அதிகாரம் டெல்லியில் குவிக்கப்படுகிறது. இந்த நாட்டினுடைய வளத்தை முதலாளிகள் கொள்ளையடிக்கிறார்கள், வெள்ளைக்கார முதலாளிகள் கொள்ளையடிக்கிறார்கள், அவர்கள் கொளித்து செழிக்கிறார்கள் என்று சொல்லி அன்றைக்கு அவர்களை விரட்டினோம். இன்றைக்கு யார் கொளித்து செழிக்கிறார்கள்? கார்பரேட்டுகளுக்கு ஆதரவான சட்டங்கள் இயற்றப்படுகிறது, அவர்களுக்காகவே சட்டங்கள் வளைக்கப்படுகிறது. இன்றைக்கு கூட உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிற தீர்ப்பின் பின்னணி என்ன? கார்பரேட்டுகளுக்கு பாஜக கதவை திறந்து விடுகிறது, அவர்களுக்காகவே சட்டங்களை போடுகிறது, அவர்களுக்காகவே திட்டங்களை போடுகிறது என்பதுதான் அந்த கட்சியின் மீதான குற்றச்சாட்டு. அந்த கட்சி ஆட்சிக்கு வந்து அமர்கிறது என்று சொன்னால் தேர்தலில் அந்த எலக்ட்ரல் பாண்டுகளின் மூலம், தேர்தல் பத்திரங்களின் மூலம் அவர்கள் பணத்தை பெறுகிறார்கள், கோடான கோடி ரூபாய் பெறுகிறார்கள். அந்த பணத்தை பற்றி வெளியே சொல்ல மாட்டோம், எவ்வளவு கிடைத்தது என்று சொல்ல மாட்டோம், யார் கொடுத்தார் என்று சொல்ல மாட்டோம், யார் எவ்வளவு கொடுத்தார் என்று சொல்ல மாட்டோம், எல்லாமே மறைமுகமாக இருக்கும், எதுவிலும் வெளிப்படைத்தன்மை இருக்காது என்று சொல்லி அந்த டிரான்ஸ்பரன்சியே இல்லாமல், வெளிப்படைத்தன்மை இல்லாமல் ஒரு கட்டற்ற நிதியை நாங்கள் வைத்துக் கொள்வோம், அதை பற்றி வெளியே சொல்ல மாட்டோம். அதேதான் அவங்க பிஎம் கேர் ஃபண்டுக்கு இன்னைக்கு வந்துட்டாங்க. கட்சிக்கு பெறுகிற நிதியையும் வெளியே சொல்ல மாட்டார்கள், ஆட்சிக்கு பெறுகிற நிதியையும் வெளியே சொல்ல மாட்டார்கள். இப்படி ஒரு கேலி கூத்து, ஜனநாயக கேலி கூத்து உலகத்தில் எங்கேயுமே நடக்காது. ஆனால் ஜனநாயகத்தின் மிகப்பெரிய அம்சமாக இருக்கக்கூடிய இந்தியாவில் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதைத்தான் இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் கேள்விக்குட்படுத்தி ரத்து செய்திருக்கிறது. அரிதிலும் அரிதாகத்தான் உச்ச நீதிமன்றத்தில் இப்படிப்பட்ட தீர்ப்புகள் கிடைக்கும், உயர் நீதிமன்றங்களில் இப்படிப்பட்ட தீர்ப்புகள் கிடைக்கும். ஏறத்தாழ நீதி பரிபாலன அமைப்புகளின் மீது நாம் முற்றாக நம்பிக்கை இழந்து கொண்டு வருகிற நிலையில், அவநம்பிக்கையே ஏற்பட்டிருக்கிற நிலையில், ஜனநாயகத்தின் மீது நமக்கு நம்பிக்கை ஏற்பட செய்யக்கூடிய வகையில் இன்றைக்கு ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. பதவி பவிசு ஆசை காட்டினாலும் அதை புறந்தள்ளி விட்டு கொள்கைக்காக நிற்பார்கள். அப்படி கொள்கைக்காக நிற்கிறவர் தான் இந்த மேடையின் மையமாக அமர்ந்திருக்கிறார் நம்முடைய தலைவர். அவர் கொஞ்சம் பிஜேபியோட காம்ப்ரமைஸ் பண்ணியிருந்தா அவர் இன்னைக்கு வந்து ராம்நாத் கோவிந்துக்கு பதிலாக குடியரசுத் தலைவராகி இருப்பார், திரௌபதி முர்முக்கு பதிலாக குடியரசுத் தலைவராகி இருப்பார். இல்ல, இது சிரிக்கிறதுக்கு இல்ல, இது உண்மை. அவ்வளவு பெரிய வேல்யூ இருக்கு அவருக்கு, அவ்வளவு பெரிய வேல்யூ இருக்கு. அதை விட உச்ச பொறுப்பு என்ன உண்டு, அதை கூட கொடுப்பதற்கு பாஜக தயாராக இருக்கிறது. யாருன்னே தெரியாத, யாருக்கும் தெரியாத திரௌபதி முர்மு அவர்களையும் ராம்நாத் கோவிந்த் அவர்களையும் கொண்டு வந்து அவர்கள் பதவியில் அமர்த்துகிறார்கள். அவர்கள்லாம் பதவிகளில் இருந்தவர்களை தவிர மாஸ் லீடர்ஸ் கிடையாது. அவர்களால் இந்த நாட்டில் உள்ள லட்சோப லட்ச மக்களை அணிதிரட்டக்கூடிய வலிமை கிடையாது. அப்ப லட்சோப லட்சம் பேரை அணிதிரட்டக்கூடிய வலிமையற்ற தலைவர்களையே கொண்டு வந்து அமர்த்தி அழகு பார்க்கிற பாஜக எங்க தலைவரை அழகு பார்க்காதா? அப்போ எவ்வளவு விலை, இந்த நாட்டிலேயே உச்ச விலை என்ன உண்டோ, உச்ச பொறுப்பு என்ன உண்டோ அதையே தருவதற்கு அவர்கள் தயார் என்ற போதும் கூட அதை இடது கையால் புறந்தள்ளிவிட்டு எதுவும் இல்லை என்றாலும் நான் மக்களிடம் போய் ஐநூறு ஆயிரம் என்று அவர்களிடம் வாங்கி நான் மாநாடு நடத்துவேன், அவர்களிடம் வாங்கி நான் கட்சி நடத்துவேன்.
மக்கள், எளிய மக்களிடம் போய் நான் நின்று இந்த இயக்கத்தை வலுப்படுத்துவேன், இந்த கொள்கைக்காகத்தான் நிற்பேன் என்று சொல்லி இன்றைக்கு இந்தியாவிலேயே கொள்கைக்காக மட்டுமே ஒரு அரசியல் இயக்கத்தை நடத்துகிறார் என்றால் அது சாதாரண ஒன்றல்ல. இப்போ பிஜேபியை பத்தி என்ன சொல்றாங்க? ஊழலுக்கு அப்பாற்பட்ட கட்சி. ஒரு ஒருத்தரை காட்ட முடியுமா ஊழலால் தண்டிக்கப்பட்டவரை? மோடி மேல ஏதாவது ஊழல் குற்றச்சாட்டு உண்டா? அமித்ஷா மேல உண்டா? அவர் மேல உண்டா? இவர் மேல உண்டான்னு பட்டியல் போட்டுக்கிட்டே இருக்காங்க. பட்டியல் போட்டுட்டு ஊழலுக்கு அப்பாற்பட்டவர்கள் நாங்கள், நேர்மையான நிர்வாகத்தை செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் இவர்கள் தான் இந்தியாவிலேயே பிற கட்சிகளில் இருந்து நூற்றுக்கணக்கான எம்எல்ஏக்களை தங்கள் பக்கம் இழுத்திருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான எம்எல்ஏக்கள், நானூறு எம்எல்ஏவோ நானூத்தி எண்பது எண்பது எம்எல்ஏ சொல்றாங்க. எவ்வளவு பெரிய எண்ணிக்கை பாருங்க. அது எப்படி ஒரு எம்எல்ஏ வாங்க முடியும்? எந்த அடிப்படையில் ஒரு எம்எல்ஏ பிஜேபிக்கு போறாரு? கொள்கை பிடித்து போறாரா? கொள்கை பிடித்து போறாரு இருந்தால் அவர் எம்எல்ஏ ஆகிறதுக்கு முன்னாடி பிஜேபியில சேர்ந்திருப்பாரு, அந்த கட்சியை தேர்ந்தெடுத்திருப்பதற்கு. எம்எல்ஏ ஆகி பதவியில் இருக்கும் போது பிஜேபி மீது திடீர் பாசம் வந்தா போவார். அப்ப கொள்கைக்காக போகவில்லை. எதுக்காக போறாரு? கொள்கை பிடிப்பில்லாமல் பணத்துக்காக போறாரு, பதவிக்காக போறாரு, பிஜேபி காட்டுகிற ஆசை வார்த்தைகளுக்காக போறாரு. அப்போ கொள்கைக்காக அவர் வரல. அப்போ ஒன்னா நோக்கி பிஜேபி நோக்கி எதுக்காக வந்திருக்கிறாரு? அப்ப நீ கொள்கையை காட்டி அவரை ஈர்க்கல, நீ எதை காட்டி அவரை ஈர்த்தாய்? அப்போ இந்தியாவிலேயே பெரிய ஊழல் கட்சி அது பிஜேபி தான். அப்போ மோடி எப்படி ஊழலுக்கு அப்பாற்பட்டவரா இருப்பாரு? அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு அவருக்கு விருப்பமான சமூக பணிக்கு திரும்பி இருக்கிறார். அவருடைய நூலை வெளியிடுவதற்கு யாரை அழைத்திருக்கிறார் என்றால், சமூக பணியில் ஈடுபடுவதற்காகவே அரசு பணியில் விருப்ப ஓய்வு கொடுத்து எங்கள் தலைவரை அழைத்திருக்கிறார். ஆக இரண்டு பேருக்கும் இலக்காக இருப்பது எதுவென்றால் சமூக பணிதான், பொது வாழ்வுதான், மக்களுக்காக சேவையாற்றுவதுதான். அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு ரஃபீக் பாஷா அவர்கள் எதை செய்ய வேண்டும் என்று துடிப்போடு இன்றைக்கு இப்படி எங்களை எல்லாம் அழைத்து இந்த நிகழ்வை நடத்துகிறாரோ, மக்களுக்காக எழுதியிருக்கிறாரோ, அதை நூலாக வெளியிட்டிருக்கிறாரோ, இந்த வேலையை வாழ்நாள் முழுவதும் செய்வதற்காக தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்த தலைவர் தான் எங்களுடைய தலைவர். அவரை பற்றி காதல்மதி அவர்கள் சொல்லும்போது, எங்கள் தோழர் நீலவானத்து நிலவன் அவர்கள் சொல்லும்போது, இன்றைக்கு எப்படிப்பட்ட தாக்கத்தை எங்கள் தலைவர் ஏற்படுத்தி இருக்கிறார் என்பதை நினைத்து பெருமையாக இருக்கிறது. அவர் ஒரு இலக்கியவாதியாக, கவிஞராக, எழுத்தாளராக, சிறந்த பேச்சாளராக, எல்லாவற்றையும் தாண்டி எளிய மக்களை அமைப்பாக்கிய மாபெரும் தலைவராக, பன்முக அடையாளம் கொண்ட ஒரு மாபெரும் ஆளுமைதான் எங்களுடைய தலைவர்.
எனவே அவரை எந்த நிகழ்ச்சியிலும் பொருத்தி பார்க்க முடியும். அவர் எழுதி தந்திருக்கிற அமைப்பாய் திரள்வோம் என்கிற நூலுக்கு நிகராக இன்னொரு நூலை நாம் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அமைப்பாதல் என்றால் என்ன என்பதை அவ்வளவு விரிவாக தன்னுடைய நூலில் பதிவு செய்திருக்கிறார். எளிய மக்களை அமைப்பாக்குவது என்பது அவ்வளவு சாதாரண ஒன்றல்ல. அதை சாத்தியப்படுத்தியது மட்டுமல்ல, இன்றைக்கு நீங்கள் எல்லாம் அறிந்திருப்பீர்கள், திருச்சியிலே ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் நடைபெற்ற வெல்லும் ஜனநாயக மாநாடு இந்திய அரசியலின் திசைவழி போக்கே இன்றைக்கு தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மாபெரும் மாநாடாக மக்களின் முன்னால் பேசப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதிமூன்று இறுதியிலேயே பிரதமர் வேட்பாளராக மோடி முன்னிறுத்தப்பட்ட போது எங்கள் தலைவர் சொன்னார், எதிர்க்கட்சிகள் சிதறி கிடக்காதீர்கள், ஒன்றிணையுங்கள், நீங்கள் ஒன்றிணையவில்லை என்றால் மாபெரும் அழிவை சந்திப்போம் என்று எச்சரித்தார். யாரும் கேட்கவில்லை. இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் எச்சரித்தார், யாரும் கேட்கவில்லை. தமிழ்நாட்டில் மட்டும் கேட்டார்கள், தமிழ்நாட்டில் வெற்றியை பெற்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன்னாலும் தொடர்ந்து எச்சரித்துக் கொண்டிருக்கிறார். இப்போதுதான் கொஞ்சம் பேச்சை கேட்டும் கேட்காமலுமாக இந்திய அளவில் இந்தியா கூட்டணி உருப்பெற்றும் உருப்பெறாமலும் இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் அந்த கூட்டணியின் மாநாடு என்று, அந்த கூட்டணியின் கூட்டம் என்று இந்திய அளவில் ஒரு கூட்டம் இதுவரைக்கும் நடக்கவில்லை. தலைவர்கள் சந்திக்கிற அரை கூட்டங்கள் நடந்திருக்கிறது. பெங்களூரில் நடந்திருக்கிறது, பாட்னாவில் நடந்திருக்கிறது, மும்பையில் நடந்திருக்கிறது, டெல்லியில் நடந்திருக்கிறது. ஆனால் மிக பிரமாண்டமாக மக்களை திரட்டி இந்தியா கூட்டணியின் தலைவர்கள் பங்கேற்கிற ஒரு மாநாடு என்பது முதல் முறையாக தமிழ்நாட்டில் தான் நடந்தது. அது விடுதலை சிறுத்தைகளின் மாநாடாகத்தான் நடந்தது. அது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் முயற்சியால் தான் நடந்தது. வேற ஒரு மாநாடு எங்கேயுமே பார்க்க முடியல. அந்த அளவுக்கு ஒட்டுமொத்த இந்தியாவிலும் யாரும் செய்ய தயங்குகிற ஒன்றை, யாரும் செய்யாத ஒன்றை, யாருக்கும் செய்ய தோன்றாத ஒன்றை இந்த தமிழ்நாட்டின் எளிய மக்களை அமைப்பாக்கி ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் வழிகாட்டி கொண்டு பாடம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர் இந்த மேடையில் இருக்கிறார். அவரின் கையால் இந்த நூல்கள் வெளியிடப்பட்டிருப்பது சிறப்பு. இந்த நூலுக்கு தலைப்பே ரொம்ப முக்கியம். விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் வெளியிட்ட நூலின் தலைப்பு மீண்டும் ஒரு விடுதலை போர். மீண்டும் ஒரு விடுதலை போராட்டத்தை நடத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நாம் முன்வைக்க போகிற முழக்கம் இதுதான், முன்வைக்கிற முழக்கம் இதுதான். அதுல முன்னுரையில் நம்முடைய கவிமாமணி பேராசிரியர் அப்துல் காதர் அவர்கள் எழுதியிருக்கிற அந்த வாசகம், விலங்குகள் கழற்றப்படவில்லை, சாவிகள் தான் கைமாறி இருக்கின்றன என்று கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் எழுதிய அந்த வரிகளை மேற்கோள் காட்டி, இங்கே நாம் எழுபத்தைந்து ஆண்டு காலமாக அனுபவித்துக் கொண்டிருக்கிற விடுதலை என்பது என்ன? அது எளிய மக்களின் விடுதலையா? அது ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலையா? அது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட பழங்குடியின, பட்டியலின, சிறுபான்மையின மக்கள் என்று சொல்லுகிறோமே, அடையாளப்படுத்துகிறோமே, அந்த பெரும்பான்மை மக்களின் விடுதலையா என்றால் இல்லை. விடுதலை இன்னும் நம் கைகளுக்கு கிடைக்கவில்லை. இப்ப பெரியார் ஏன் விடுதலை நாளை துக்க நாளாக அறிவித்தார் என்றால், அது இந்தியாவின் மீதான வெறுப்பில் அல்ல, நாட்டின் மீதான வெறுப்பில் அல்ல, வெள்ளைக்காரர்கள் மீதான, ஆங்கிலேயர்கள் மீதான பற்றின் காரணமாக அல்ல. வெள்ளைக்காரர்கள் இங்கிருந்து செல்கிறார்களே, செல்லும் போது யாரிடம் இந்த சாவியை ஒப்படைக்கிறார்கள், அந்த அதிகாரம் என்பது யார் கைக்கு மாறுகிறது என்று பெரியார் பார்த்தார். அதைத்தான் புரட்சியாளர் அம்பேத்கரும் பார்த்தார். அவருக்கும் அந்த விமர்சனம் இருந்தது விடுதலையின் மீது. பெரியாருக்கு மட்டுமல்ல, புரட்சியாளர் அம்பேத்கருக்குமே அந்த கருத்து தான் இருந்தது. அவருக்கும் இந்த விடுதலை யாருக்கானது என்கிற கேள்வி இருந்தது. எனவே அந்த விடுதலை குறித்து அந்த மாபெரும் தலைவர்களுக்கு என்ன கேள்வி இருந்ததோ அந்த கேள்வி இன்னும் கேள்வியாக அப்படியே இருக்கிறது. அவர்கள் என்ன நியாயத்தை அன்றைக்கு அதற்கு சொன்னார்களோ அந்த புறக்கணிப்புக்கு, அந்த நியாயங்கள் இன்னும் அப்படியே இருக்கிறது, கேள்விகள் அப்படியே இருக்கிறது. இன்னும் நமக்கு விடுதலை கிடைத்த பாடில்லை. எஞ்சிய விடுதலையை கூட பிடுங்குகிற அளவுக்கு ஒரு அரசியல் முன்னெடுக்கப்படுகிறது. என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்கிற நிலைக்கு வந்து விட்டார்கள். இந்த விடுதலை இந்தியாவினுடைய ஜனநாயக அமைப்புகள் எதுவும் இன்றைக்கு ஜனநாயக அமைப்புகளாக இல்லை. வெல்லும் ஜனநாயகம் என்று மாநாட்டுக்கு தலைப்பு போட்டோமே, ஏன் வெல்ல வேண்டும் ஜனநாயகம் என்பதற்கான தேவையை முன்னிறுத்தி, அதுபோல இங்கே மீண்டும் ஒரு விடுதலை போர் என்று ஒரு புத்தகத்தை வெளியிடுகிறோம் என்றால், கவிதைகளை அதன் மூலம் அவர் சொல்கிறார் என்றால், அந்த விடுதலை போராட்டத்துக்கான தேவை இருக்கிறது. ஆங்கிலேயரை விரட்டும் போது என்னென்ன காரணங்களை சொன்னோம்? இவர்கள் நம்மை அடிமைப்படுத்துகிறார்கள், நாம் சுதந்திர காற்றை சுவாசிக்க முடியவில்லை, எல்லாவற்றையும் அவர்களே தீர்மானிக்கிறார்கள், அதிகாரம் ஓரிடத்தில் குவிந்து கிடக்கிறது, அதிகாரம் பரவலாக்கப்படவில்லை. இதுதான் ஆங்கிலேயர்களை விரட்டுவதற்காக நாம் சொன்ன காரணங்கள். அந்த காரணங்கள் ஏதாவது ஒன்றிலிருந்து இப்போது நம்ம விடுபட்டிருக்கோமா? அதிகாரம் எங்காவது குவிக்கப்படாமல் இருக்கிறதா? அதிகாரம் பரவலாகி இருக்கிறதா? இல்ல, குவிக்கப்பட்டிருக்கிறது. அதிகாரம் டெல்லியில் குவிக்கப்படுகிறது. இந்த நாட்டினுடைய வளத்தை முதலாளிகள் கொள்ளையடிக்கிறார்கள், வெள்ளைக்கார முதலாளிகள் கொள்ளையடிக்கிறார்கள், அவர்கள் கொளித்து செழிக்கிறார்கள் என்று சொல்லி அன்றைக்கு அவர்களை விரட்டினோம். இன்றைக்கு யார் கொளித்து செழிக்கிறார்கள்? கார்பரேட்டுகளுக்கு ஆதரவான சட்டங்கள் இயற்றப்படுகிறது, அவர்களுக்காகவே சட்டங்கள் வளைக்கப்படுகிறது. இன்றைக்கு கூட உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிற தீர்ப்பின் பின்னணி என்ன? கார்பரேட்டுகளுக்கு பாஜக கதவை திறந்து விடுகிறது, அவர்களுக்காகவே சட்டங்களை போடுகிறது, அவர்களுக்காகவே திட்டங்களை போடுகிறது என்பதுதான் அந்த கட்சியின் மீதான குற்றச்சாட்டு. அந்த கட்சி ஆட்சிக்கு வந்து அமர்கிறது என்று சொன்னால் தேர்தலில் அந்த எலக்ட்ரோல் பாண்டுகளின் மூலம், தேர்தல் பத்திரங்களின் மூலம் அவர்கள் பணத்தை பெறுகிறார்கள், கோடான கோடி ரூபாய் பெறுகிறார்கள். அந்த பணத்தை பற்றி வெளியே சொல்ல மாட்டோம், எவ்வளவு கிடைத்தது என்று சொல்ல மாட்டோம், யார் கொடுத்தார் என்று சொல்ல மாட்டோம், யார் எவ்வளவு கொடுத்தார் என்று சொல்ல மாட்டோம். எல்லாமே மறைமுகமாக இருக்கும், எதுவிலும் வெளிப்படைத்தன்மை இருக்காது என்று சொல்லி அந்த டிரான்ஸ்பரன்சியே இல்லாமல், வெளிப்படைத்தன்மை இல்லாமல் ஒரு கட்டற்ற நிதியை நாங்கள் வைத்துக் கொள்வோம், அதை பற்றி வெளியே சொல்ல மாட்டோம். அதே தான் அவங்க பிஎம் கேர் ஃபண்டுக்கு இன்னைக்கு வந்துட்டாங்க. கட்சிக்கு பெறுகிற நிதியையும் வெளியே சொல்ல மாட்டார்கள், ஆட்சிக்கு பெறுகிற நிதியையும் வெளியே சொல்ல மாட்டார்கள். இப்படி ஒரு கேலி கூத்து, ஜனநாயக கேலி கூத்து உலகத்துல எங்கேயுமே நடக்காது. ஆனால் ஜனநாயகத்தின் மிகப்பெரிய அம்சமாக இருக்கக்கூடிய இந்தியாவில் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதைத்தான் இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் கேள்விக்குட்படுத்தி ரத்து செய்திருக்கிறது. அரிதிலும் அரிதாகத்தான் உச்ச நீதிமன்றத்தில் இப்படிப்பட்ட தீர்ப்புகள் கிடைக்கும், உயர் நீதிமன்றங்களில் இப்படிப்பட்ட தீர்ப்புகள் கிடைக்கும். ஏறத்தாழ நீதி பரிபாலன அமைப்புகளின் மீது நாம் முற்றாக நம்பிக்கை இழந்து கொண்டு வருகிற நிலையில், அவநம்பிக்கையே ஏற்பட்டிருக்கிற நிலையில், ஜனநாயகத்தின் மீது நமக்கு நம்பிக்கை ஏற்பட செய்யக்கூடிய வகையில் இன்றைக்கு ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. அதற்காக நாம் அந்த நீதிமான்களை போற்றுவோம், இந்த தீர்ப்பை வரவேற்கிறோம். இப்படிப்பட்ட தீர்ப்புகள் தான் வர வேண்டும், சட்டத்தின் அடிப்படையிலான தீர்ப்பு. ஏன்னா சட்டத்தின் அடிப்படையில் அப்படி செய்ய முடியாது. மறைமுகமாக பணம் வாங்க முடியாது, வாங்கிய பணத்தை வெளியே சொல்லாமல் இருக்க முடியாது. சட்டத்தின் அடிப்படையில் அப்படி செய்யவே முடியாது. அப்ப எல்லா தீர்ப்புகளிலும் நாம் எதிர்பார்ப்பது சட்டத்தின் அடிப்படையிலான தீர்ப்புகளைத்தான். எல்லா வழக்குகளிலும் நாம் எதிர்பார்ப்பது. அப்படி நாம் எதிர்பார்த்து பல வழக்குகளில் கிடைக்காவிட்டாலும் இந்த வழக்கில் கிடைத்திருக்கிறது. என்ன அதனுடைய அடிப்படை என்றால், கார்ப்பரேட்டுகளுக்கு இந்த அரசு எல்லா சலுகையும் கொடுத்துவிட்டு அவர்களிடமிருந்து பகரமாக இந்த ஆட்சியில் இருப்பவர்கள் என்ன வாங்கினார்கள் என்பதுதான் கேள்வி. இப்ப அதுல வெளிப்படைத்தன்மை இருந்தா அதானி எவ்வளவு பிஜேபி கொடுத்தாரு, அம்பானி எவ்வளவு பிஜேபி கொடுத்தாருன்னு தெரிஞ்சிடும். அது தெரியக்கூடாது என்பதற்காகத்தான் இப்படி ஒரு சட்டத்தை அவர்கள் போட்டு வைத்திருக்கிறார்கள். அப்போ வெள்ளைக்காரனை விரட்டியதற்கு என்ன நியாயம் இருந்ததோ, அதற்கு என்ன தேவை இருந்ததோ, எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. அவர்கள் இந்த வளத்தை சுரண்டுகிறார்கள். பொருளாதாரம் வளம் என்பது ஓரிடத்தில் குவிகிறது என்பதற்காகத்தானே அவர்களை விரட்டினோம். அவர்கள் ஆதிக்கம் செய்கிறார்கள், சுரண்டுகிறார்கள் என்பதற்காக விரட்டினோம். எழுபத்தஞ்சு வருஷம் கழிச்சு என்ன வாழுது? திரும்ப இன்னைக்கு ஒரு தீர்ப்பின் மூலம் எதை உறுதிப்படுத்த வேண்டிய நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம்? இங்கே இருக்கக்கூடிய உள்நாட்டு பெருமுதலாளிகள் அவர்கள் சுரண்டுவதற்கும் அவர்கள் கொளிப்பதற்கும் அவர்களுக்கு எல்லாவற்றையும் செய்து கொடுத்துவிட்டு ஆட்சி நடத்தக்கூடியவர்கள் தொடர்ந்து அதிகாரத்தில் அமருவதற்கும் சட்டத்தையே எப்படி மாற்றி வைத்திருக்கிறார்கள் என்பதைத்தான் இன்றைக்கு வந்திருக்கிற தீர்ப்பு போட்டு உடைத்திருக்கிறது. எனவே இதை பற்றி கேள்வி எழுப்புவது ரொம்ப முக்கியமானது. தொடர்ந்து நாம் கேள்வி எழுப்பிக் கொண்டே இருக்க வேண்டும், அது எந்த வடிவத்திலும்.
அந்த எல்லா வடிவங்களிலும் நாம் கேள்வி எழுப்புகிறோமே, அதில் ஒரு வடிவம்தான் கலை வடிவம், அதில் ஒரு வடிவம்தான் இலக்கிய வடிவம். அப்படிப்பட்ட அந்த இலக்கிய வடிவத்தில் நின்று கொண்டு நம்முடைய ரஃபீக் பாஷா அவர்கள் தன்னுடைய கவிதைகளின் மூலம் இதை கேள்விக்குட்படுத்தி இருக்கிறார். பல கவிதைகளை அப்படி பார்க்க முடிகிறது. ரொம்ப முக்கியமானது எங்க டிபார்ட்மெண்ட் சார்ந்தது, கொள்கை பிடிப்பு அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். கொள்கை பிடிப்பு என்று ஒரு வார்த்தையை கேட்டிருக்கிறாயா? கேட்டதில்லையா? கூடாரங்களை விட்டு கூடாரங்களுக்கு தாவி தாவி நீ புறப்பட்ட இடம் மறந்தே போய்விட்டது உனக்கு. கிளை விட்டு கிளை தாவுவதற்கு உனக்கு ஒரு பழம் காட்டினால் போதும். உன் மதிப்பீட்டை பிறர் குறைக்கவில்லை, உன்னை நீ அசிங்கப்படுத்திக் கொள்கிறாய். கேலியாக பிறர் பேசினும் வேலி தாண்ட வழங்கப்படும் கூலிதான் உனக்கு கண் முன்னே நிற்கிறது. என்ன செய்வாய், இத்தனை பெற்றாயே. பொய்மை அரியணை வீற்ற காலத்தில் மனசாட்சி பற்றி பேச முட்டாள் இல்லை நான். நீ விலை போ, வீணாய்ப்போ, ஆனால் எங்களை ஏமாற்றி விட்டதாய் மட்டும் எண்ணிக்கொள்ளாதே. ரொம்ப முக்கியமானது. இதுவும் இன்றைக்கு ஒன்றிய அளவில் நடக்கக்கூடிய அரசியலை பற்றிய ஒரு கவிதை தான். கொள்கை பிடிப்புள்ளவர்கள் கட்டாயமாக எவ்வளவு விலை வைத்தாலும், எவ்வளவு பெரிய பதவி பவிசு ஆசை காட்டினாலும் அதை புறந்தள்ளி விட்டு கொள்கைக்காக நிற்பார்கள். அப்படி கொள்கைக்காக நிற்கிறவர் தான் இந்த மேடையின் மையமாக அமர்ந்திருக்கிறார் நம்முடைய தலைவர். அவர் கொஞ்சம் பிஜேபியோட காம்ப்ரமைஸ் பண்ணியிருந்தா அவர் இன்னைக்கு வந்து ராம்நாத் கோவிந்துக்கு பதிலாக குடியரசுத் தலைவராக இருப்பார், திரௌபதி முர்முக்கு பதிலாக குடியரசுத் தலைவராக இருப்பார். இல்ல, இது சிரிக்கிறதுக்கு இல்ல, இது உண்மை. அவ்வளவு பெரிய வேல்யூ இருக்கு அவருக்கு, அவ்வளவு பெரிய வேல்யூ இருக்கு. அதை விட உச்ச பொறுப்பு என்ன உண்டு, அதை கூட கொடுப்பதற்கு பாஜக தயாராக இருக்கிறது. யாருன்னே தெரியாத, யாருக்கும் தெரியாத திரௌபதி முர்மு அவர்களையும் ராம்நாத் கோவிந்த் அவர்களையும் கொண்டு வந்து அவர்கள் பதவியில் அமர்த்துகிறார்கள். அவர்கள்லாம் பதவிகளில் இருந்தவர்களை தவிர மாஸ் லீடர்ஸ் கிடையாது. அவர்களால் இந்த நாட்டில் உள்ள லட்சோப லட்ச மக்களை அணிதிரட்டக்கூடிய வலிமை கிடையாது. அப்ப லட்சோப லட்சம் பேரை அணிதிரட்டக்கூடிய வலிமையற்ற தலைவர்களையே கொண்டு வந்து அமர்த்தி அழகு பார்க்கிற பாஜக எங்க தலைவரை அழகு பார்க்காதா? அப்போ எவ்வளவு விலை, இந்த நாட்டிலேயே உச்ச விலை என்ன உண்டோ, உச்ச பொறுப்பு என்ன உண்டோ அதையே தருவதற்கு அவர்கள் தயார் என்ற போதும் கூட அதை இடது கையால் புறந்தள்ளிவிட்டு எதுவும் இல்லை என்றாலும் நான் மக்களிடம் போய் ஐநூறு ஆயிரம் என்று அவர்களிடம் வாங்கி நான் மாநாடு நடத்துவேன், அவர்களிடம் வாங்கி நான் கட்சி நடத்துவேன், மக்கள் எளிய மக்களிடம் போய் நான் நின்று இந்த இயக்கத்தை வலுப்படுத்துவேன், இந்த கொள்கைக்காகத்தான் நிற்பேன் என்று சொல்லி இன்றைக்கு இந்தியாவிலேயே கொள்கைக்காக மட்டுமே ஒரு அரசியல் இயக்கத்தை நடத்துகிறார் என்றால் அது சாதாரண ஒன்றல்ல. அதனால இந்த கவிதை எங்களுக்கு பொருந்தாது.
ஆனால் இன்றைக்கு என்ன நடக்கிறது? இப்போ பிஜேபியை பத்தி என்ன சொல்றாங்க? ஊழலுக்கு அப்பாற்பட்ட கட்சி. ஒரு ஒருத்தரை காட்ட முடியுமா ஊழலால் தண்டிக்கப்பட்டவரை? மோடி மேல ஏதாவது ஊழல் குற்றச்சாட்டு உண்டா? அமித்ஷா மேல உண்டா? அவர் மேல உண்டா? இவர் மேல உண்டான்னு பட்டியல் போட்டுக்கிட்டே இருக்காங்க. பட்டியல் போட்டுட்டு ஊழலுக்கு அப்பாற்பட்டவர்கள் நாங்கள், நேர்மையான நிர்வாகத்தை செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் இவர்கள் தான் இந்தியாவிலேயே பிற கட்சிகளில் இருந்து நூற்றுக்கணக்கான எம்எல்ஏக்களை தங்கள் பக்கம் இழுத்திருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான எம்எல்ஏக்கள், நானூறு எம்எல்ஏவோ நானூத்தி எண்பது எண்பது எம்எல்ஏ சொல்றாங்க. எவ்வளவு பெரிய எண்ணிக்கை பாருங்க. அது எப்படி ஒரு எம்எல்ஏ வாங்க முடியும்? எந்த அடிப்படையில் ஒரு எம்எல்ஏ பிஜேபிக்கு போறாரு? கொள்கை பிடித்து போறாரா? கொள்கை பிடித்து போறாரு இருந்தால் அவர் எம்எல்ஏ ஆகிறதுக்கு முன்னாடி பிஜேபியில சேர்ந்திருப்பாரு, அந்த கட்சியை தேர்ந்தெடுத்திருப்பதற்கு. எம்எல்ஏ ஆகி பதவியில் இருக்கும் போது பிஜேபி மீது திடீர் பாசம் வந்தா போவார். அப்ப கொள்கைக்காக போகவில்லை, எதுக்காக போறாரு? கொள்கை பிடிப்பில்லாமல் பணத்துக்காக போறாரு, பதவிக்காக போறாரு, பிஜேபி காட்டுகிற ஆசை வார்த்தைகளுக்காக போறாரு. அப்போ கொள்கைக்காக அவர் வரல. அப்போ ஒன்ன நோக்கி பிஜேபி நோக்கி எதுக்காக வந்திருக்கிறாரு? அப்ப நீ கொள்கையை காட்டி அவரை ஈர்க்கல, நீ எதை காட்டி அவரை ஈர்த்தாய்? அப்போ இந்தியாவிலேயே பெரிய ஊழல் கட்சி அது பிஜேபி தான். அப்போ மோடி எப்படி ஊழலுக்கு அப்பாற்பட்டவரா இருப்பாரு? இப்படி பல கவிதைகள் இந்த நடப்பு அரசியலோடு பொருந்தி போகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக முத்தாய்ப்பாக ஒரு கவிதை, இதை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். கல்வியே கல்வியினை கண் என்று அப்படின்னு ஒரு கவிதை, ரொம்ப முக்கியமான ஒரு கவிதை. எங்க தலைவர் வந்து தந்தி டிவி விவாத மேடை அந்த அரங்கத்துல பேசும்போது சொல்லியிருப்பார், கல்வினா என்ன, கல்வி எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு. என்னை விட பதவியில் ஒருவன் உயர்ந்தவன் இருக்கலாம், என்னை விட ஆற்றலால் ஒருவன் உயர்ந்தவன் இருக்கலாம், என்னை விட படிப்பால் ஒருவன் உயர்ந்தவன் இருக்கலாம், என்னை விட செல்வத்தால் ஒருவன் உயர்ந்தவன் இருக்கலாம். இப்படி என்னை விட இந்த நடப்பு வாழ்வில் பல விஷயங்கள்ல உயர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஒருபோதும் என்னை விட பிறப்பால் எவனும் உயர்ந்தவன் இல்லை. அந்த தெளிவை எனக்கு கொடுத்தது நான் கற்ற கல்வி அப்படின்னார். அப்ப கல்வியினுடைய வேல்யூஸ் என்ன, கல்வி என்ன செய்யும், என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், கல்வியினால் ஏற்படக்கூடிய இம்பாக்ட் என்ன அப்படிங்கிறது அளவிட முடியாதது. அவரின் தம்பிகளாக அவரின் உருவாக்கத்தில் அரசியல் களத்தில் இறக்கிவிடப்பட்டு இன்றைக்கு சட்டமன்றத்தில் போய் அமர்ந்திருக்கிறோம். இதுவரையிலும் மூன்று சட்டமன்ற கூட்டத்தொடர்களில் மூன்று மானிய கோரிக்கைகளில் பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. மூன்று முறையும் நான் தேர்ந்தெடுத்து பேசியது பள்ளி கல்வித்துறை, உயர்கல்வித்துறை மானிய கோரிக்கை தான். இன்னொரு டிபார்ட்மெண்ட்டுக்கே என்னால போக முடியல.
முப்பதுக்கும் மேற்பட்ட துறைகளில் வாய்ப்பு தருவார்கள். அதுல ஏதாவது ஒன் ஒரு துறையை எடுத்து பேசலாம். ஆண்டுதோறும் கூட வேறு வேறு துறையை எடுத்து பேசலாம். ஆனால் மனம் ஒப்பவில்லை. மீண்டும் மீண்டும் கல்வியிலேதான் நமக்கு கவனம் வருகிறது. மூன்று முறையும் நான் கல்வியில் தான் பேசியிருக்கிறேன். அப்படி பேசியதனுடைய விளைவுதான் மதிய உணவு திட்டம் மட்டுமே பள்ளிக்கூடங்களில் இருந்தது என்கிற நிலை இன்றைக்கு மாறி காலை உணவு திட்டம் என்று ஒன்று வந்திருக்கிறது என்றால் அது நாங்கள் எழுப்பிய குரல் தான் முதல் குரல். விடுதலை சிறுத்தைகளின் குரலால் இன்றைக்கு லட்சோப லட்சம் பிள்ளைகளுக்கான ஒரு திட்டமாக அது மாறி இருக்கிறது. பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களை நியமிக்கிற அதிகாரம் என்பது அது ஆளுநரிடம் இருக்கக்கூடாது, அது மாநில முதலமைச்சரிடம் இருக்க வேண்டும் என்று சட்டமன்றத்தில் பதிவு செய்து அதை சட்டமாக்கிய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள். இப்படி கல்விக்காக இன்றைக்கு அரசின் திட்டங்கள் வருகிறது, சட்டங்கள் வருகிறது என்றால் அதிலும் கூட நாங்கள் ஒரு முன்கை எடுக்கக்கூடியவர்களாக, முன்மொழியக்கூடியவர்களாக, கருத்து செறிவுள்ள ஒரு கட்சியாக களத்தில் நிற்கிறோம். எனவே அந்த கல்வி என்பது மிக முக்கியமானது. ஏன்னா எங்களுக்கு அந்த புரிதல், இன்னைக்கு அவர் சொல்லியிருக்கார் இல்லையா, அந்த கவிதைக்குள்ள என்ன சொல்லியிருக்கிறாரோ அந்த புரிதலின் அடிப்படையில் தான் நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். எனவே இந்த நூலுக்கும் இந்த நூல் வெளியீட்டு நிகழ்வுக்கும் மிக பொருத்தமான ஆளுமைகளை தேர்ந்தெடுத்து இந்த அமர்வில் அமர வைத்ததற்காக மீண்டும் ஒரு முறை நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.